சித்தர்கள் பறவை ரூபமாக வருகிறார்கள். நமது இல்லத்தில் காகங்களாக மற்றும் பெயர் தெரியாத பல்வேறு விதமான பறவைகளாக சென்னை வடபழனியில் மிக அருமையாக தயிர் மற்றும் சாதம், சோறு, பழங்கள் இவற்றை அருந்த சித்தர்கள் வருகிறார்கள். சில பரிபாஷையில் பல விவரங்களை உணர்த்துகிறார்கள். இந்த பறவையின் பெயர் எனக்கு தெரியவில்லை, தெரிந்தவர்கள் சொல்லலாம். கூட்டம் கூட்டமாக வரும். காக்காவெல்லாம் இந்த பறவை வந்து விரட்டிடுது. நம்ம மனிதர்கள் சோறு சாப்பிட்ற மாதிரி நிறைய விரும்பி சோறு சாப்பிடுது. அரிசி சோறு, தயிர் வச்சுருக்கேன், இந்த தயிரை விரும்பி சாப்பிடுது. இந்த ரெண்டு பறவைகளும் என்னன்னு தெரியல. முதல்ல இந்த வெள்ளைய கலரில் புள்ளி புள்ளியாக இருக்கிற பறவை வந்துச்சு. அதை விரட்டுறதுக்கு இந்த ம ஒரு மாதிரி கரு நீளத்தில் இருக்க பறவை வந்தது. அப்புறம் ரெண்டும் ஒத்துமையாக சாப்பிட்றாங்க. இதை பாருப்பா, பறவைகள். புயல் மழை அடிக்குது சென்னையில். இந்த புயல் நேரத்தில் இன்னைக்கு தேதி இருபத்தைந்து மாலை நான்கு மணி, சென்னை வடபழனி. மேலே ம மரங்கள்லாம் புயலில் இப்படி ஆடுது. கிட்ட போனால் பறவைங்க பறந்துடும்னா தூரமாக இருந்து எடுக்கிறேன். பொங்கல் வச்சுருக்கிறேன், நல்லா சாப்பிட்றாங்க. தூக்க முடியாமல் தூக்குறாங்க.
எவ்வளோ பெருசு கட்டி அப்படியே ஒரே விழுங்கு விழுந்துச்சு. அது குஞ்சுங்களுக்கு ஊட்டி விடுறது கொண்டு போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த பறவை பெயர் தெரிஞ்சால் சொல்லுங்க. சித்தர்கள் இந்த மாதிரி பல பறவைகளாக வந்து நம்மிடம் பல செய்திகள் சொல்கிறாங்க. கடந்த வர்தா புயலில் இந்த மரம் முழுக்க ஒரு நூற்றுக்கணக்கான பறவை குடும்பங்களாக இருந்துச்சு. அந்த வர்தா புயலுக்கு அப்புறம் அவற்றினுடைய வருகை குறைஞ்சி போச்சு. ஒன்று ரெண்டு பறவைகள் தான் வருது. ஆச்சரியமாக இருக்குது. YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI. நம்முடைய வடபழனி இல்லத்தில் விதவிதமான பறவைகள்லாம் வராங்க. இவங்க சித்தர்கள் வந்து பறவை ரூபமாக வந்து சில செய்திகளை நமக்கு தெரிவிக்கிறாங்க. எனக்கு வந்து நிறைய பறவைகள் பேர்லாம் தெரியாது. காக்கா, குருவி, கிளி எல்லாருக்கும் தெரிஞ்சது ரொம்ப குறைவான பெயர்கள் தான் எனக்கு தெரியும். இந்த பறவைகள்லாம் புதுசு புதுசாக இருக்குது. இப்போ இந்த காணொலியில் பார்க்குற பறவை வந்து வெள்ளை புள்ளி கருப்பு உடம்பு, வெள்ளை அடிப்பாகம் எல்லாம் நல்லா இருக்குது. இது காக்காவெல்லாம் விரட்டுது. மனிதர்கள் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி நல்ல சாப்பாடு, வெறும் சோறு நிறைய சாப்பிடுது. அப்புறம் குட்டிங்களுக்கு ஊட்டி விடுது. குடும்பம் முன்னாடி வர்தா புயலுக்கு முன்னாடி நிறைய இந்த மரங்கள் முழுக்க அப்படின்னு நிறைய இருக்கும், ஒரு ஆயிரக்கணக்கில் இருக்கும். இப்போல்லாம் அந்த வர்தா புயலுக்கு அப்புறம் இதெல்லாம் வர்றது குறைஞ்சி போச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தான் வராங்க. இது உள்நாட்டு பறவையாக வெளிநாட்டு பறவையாக இன்னும் நிறைய பறவைகள்லாம் வராங்க. இந்த பறவையினுடைய பெயர் தெரிஞ்சால் தயவு செஞ்சு சொல்லுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY. சித்தர்கள் பல செய்திகளை என்னிடம் பறவை வடிவில் வந்து உணர்த்துறாங்க. அதை அனுபவிக்கிறேன், வெளியே சொல்லாமல் இருக்கிறேன். உங்களுக்கும் அந்த அனுபவம் ஏற்படலாம். சித்தர்கள் எப்படி வேணாலும் வருவாங்க, எங்கே வேணாலும் வருவாங்க. நீங்கள் உண்மையாக வேண்டி அவங்கள நினைக்கும் போது உங்களுக்கு நன்மையே நடக்கும். நன்றி, வணக்கம். உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI, nine three eight two six eight nine eight nine four.